Hello friends, welcome back to RPJP vlogs. இந்த வீடியோவில் வாழைப்பூ பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத கிரேவிங்க்கு சைவ நெத்திலி மீன் பஜ்ஜியை கூட சாப்பிட்லாம். எப்படி செய்யுங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு முதல்ல ஒரு அகலமான பவுலில் கப் அளவுக்கு கடலை மாவு, அதாவது 100 கிராம் இருக்கும். அதுலேயே பாதி கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா சர்க்குலர் மோஷனில் அப்படியே விஸ்கு வச்சு கிளறி எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு மாவை கிளறுறோமோ அந்த அளவுக்கு பஜ்ஜி ப்ளஃபியாக வரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு சைடாக மட்டும் அப்படியே நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நான் கலர் எதுவும் சேர்க்கலை, நீங்கள் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா ஒட்டி பிடிச்சி வரும். 2 நிமிஷம் அளவுக்கு கிளறிட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்றேன். இப்போது வாழைப்பூவை ஃபஸ்ட்டு இருக்க அந்த பெருசு பெருசாக இருக்கிற அந்த வாழைப்பூவை மட்டும் சுத்தம் பண்ணி நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஃபேன் காற்றுல கொஞ்சம் நேரம் வச்சுருக்கேன். தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா 15 நிமிஷம் கழித்து அதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கிறேன். நமக்கு வந்து எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி தனித்தனியாக எடுத்து ஒன்று ஒன்றா வந்து உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு பேட்சுக்கு வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து சரியாக இருக்கும். வாழைப்பூவில் இருக்க நரம்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே போடுறேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் பஜ்ஜி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா மிதமான சூடு வந்ததும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்து போட்டுக்கணும். ரொம்பவும் வந்து காஞ்சிடக்கூடாது, கை பக்கத்தில் கொண்டு போயிட முடியாது. அதுக்காக இந்த புரட்டாசி மாதத்துக்கு சைவ நெத்திலி ஃப்ரைன்னு கூட சொல்லலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ சாப்பிடாதவங்க கூட வந்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சோடா மாவு எதுவும் சேர்க்கல. ஒரு 10 நிமிஷம் மட்டும் ரெஸ்ட்டில் விட்டால் போதும், நல்லா ப்ளஃபியாக வந்துடும். நல்லா வந்து கைகளால் பிசையினா கூட விஸ்க் இல்லாட்டி கூட நல்லா கைகளால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வந்து நல்லா வந்து ப்ளஃபியாக வரும். பாருங்கள் எப்படி வருது அப்படின்னுட்டு. ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பெரட்டி விட்டுட்டு நல்லா வெந்து வந்ததும் எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிறதும் நல்லா வெந்து வரும். வாழைப்பூவும் நல்லா சூப்பராக தயாராகிடுச்சு. சோடா மாவு எதுவும் சேர்க்கலை, ஆனாலும் வந்து பஜ்ஜி நல்லா ப்ளஃபியாக வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா தனியாக ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். மறுபடியும் போடும்போது சேம் இதே மெத்தடை தான் வந்து ஃபாலோ பண்ணணும். மிதமான சூட்டில் இருக்கணும். ஃபஸ்ட் தடவை நீங்கள் வந்து எத்தனை போட்டிங்களோ அதே அளவுக்கு வந்து அடுத்த தடவையும் வந்து போட்டுக்கோங்க. கலர் எதுவும் சேர்க்கலைன்னா கூட பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக தான் இருந்துச்சு. நீங்கள் கலர் வேணும்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிடாதவங்க கூட வந்து சாப்பிடுவாங்க. லஞ்சுக்கு வந்து சைடிஷாகவும் வச்சுக்கலாம். ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம சேனல் RPJP vlogsஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.